Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை முதற்கொண்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை அவரவர் வயதிற்கேற்ப என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. ராசியை குரு பார்க்கிறார். மேலும் ராசி அதிபதி புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனுடன் இணைந்து காணப்படுவது சிறப்பான அமைப்புங்க. பத்தாம் இடத்துல அந்த மூன்று கிரக சேர்க்கையானது ஏற்பட்டுள்ளது. இதுவும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்னைக்கு நமது கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் மிகச்சிறப்பான வகையில நீங்க உங்கள் அனைத்து பணிகளையும் சிறப்பாக முடிக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியமான சூழல் தான் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா உங்களது உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன இடைஞ்சல்கள் உங்களுக்கு வந்து சிறு சிறு உபாதைகள் வந்து போகலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களை வழக்கமான வேலைகள் நீங்க எப்பவும் போல தொடர்ந்து செய்யலாம். இருந்தாலும் வந்து உங்க உத்தியோக பணிகளை நீங்க உங்க வேலைகளை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்களே ஒரு ரீசெக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது பணிகளை நீங்களே ஒரு சரிபார்த்து கொண்டு அதுக்கப்புறமா உங்க பாஸ் கிட்டயோ உங்க முதலாளிகிட்டயோ உங்க வேலையில வந்து நீங்க ஒப்படைக்கலாம். ஃபைனல் ரிசல்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்களோட தரவை செக் பண்ணிக்கிறது தான் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. ஸோ அதற்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். மற்றபடி உயர் அதிகாரிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இப்போ கண்ட்ரோல் வரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன உடல் காயம் இருந்தால் அதில் இன்ஃபெக்ஷன் வராத மாதிரி நீங்க கூடுதல் கவனம் சிரத்தை எடுத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது உயர்கல்விக்காக கிடைக்கும். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. மற்றபடி இன்னைக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறதுங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நாள். நீங்க குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக குடும்ப மகிழ்ச்சியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நீங்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா சிக்கனமாக இருப்பீங்க. உங்களுடைய சிக்கனமான நடவடிக்கை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. சில சில அன்பர்களுக்கு பக்தி மனதில் வந்து இன்னைக்கு அதிகமாக காணப்படும். அதனால ஏதாவது புனித பயணங்கள் திருத்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
உங்களது ஒப்பந்தங்கள் கைக்கு கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை தாங்க இருக்கு. ஆனா முதலீடு பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க நல்ல ஒரு புரிதலோட முதலீடு மேற்கொள்ளணும். மேலும் நீங்க செய்யக்கூடிய முதலீடு பத்தி நீங்க எல்லா வகையான கோணங்களிலும் இருந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நீங்க நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு தான் முதலீடுகள் செய்யணுங்க. அப்பதான் உங்களுக்கு முதலீடுகள் மூலமாக லாபம் உண்டு, இல்லைன்னா நஷ்டமாக வாய்ப்பும் உண்டுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யுங்கள். மற்றபடி வியாபாரம் நீங்க சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் முக்கியமாக கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளணும். அதை விட்டுட்டு விளையாட்டுலயே அதிகமான நேரத்தை நீங்க வந்து செலவிடக்கூடாது. விளையாட்டும் உங்களுக்கு முக்கியம்தான். ஆனா விளையாட்டை விட உங்க எதிர்காலத்துக்கு திட்டமிடுறது தான் ரொம்ப முக்கியங்கிறதுனால நீங்க படிப்புல கொஞ்சமாவது கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்தலை அப்படின்னா உங்களுடைய பெற்றோர்களுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் இல்லாம உங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப குறைவாக போயிருங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கல்வி விட்டு கொடுத்து வெளிப்புற ஆக்டிவிட்டி எல்லாம் நீங்க அதிகமா வெளிப்புற செயல்பாடுகள்லாம் அதிகமா செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால நீங்க பெற்றோரையும் திருப்திப்படுத்தணும். மேலும் விளையாட்டை விளையாடி என்ஜாயும் பண்ணணும். ரெண்டுமே சமமாக நீங்க பாவித்து தான் நீங்க வந்து இன்றைய தினத்தை வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரே விஷயத்துல நீங்க ஈடுபாடு காட்டக்கூடாதுங்க. ஸ்போர்ட்ஸ்லயே அதிகமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை செய்யாம இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவுல நீங்கள் இனிப்புகளை ஸ்வீட்டை வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்களது அன்புக்குரியவருடன் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டு காதல் வாழ்க்கையை இன்னும் தித்திப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். மாணவர்கள் வந்து நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. அதை மட்டும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுறது அல்லது ஏதாவது லேப்டாப்ல செல்போன்ல கேம் விளையாடுறது போன்ற வேலைகள்லாம் செய்யாம மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கூடுதலாக நீங்க ஈடுபாடு காட்ட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அதன் மூலமாக நீங்க சிறப்பான நன்மைகளை பெற முடியும். திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க உங்க பழைய நினைவுகள் மூலமாக இன்னும் தித்திப்பான ஒரு நல்ல ஒரு உறவு முறையை வலுப்படுத்த முடியுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் பழைய இனிப்பான நினைவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சந்தோஷமான ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேரும். உங்க காதல் அரும்பிய காலத்துல நடந்த விஷயங்களை நீங்க பழைய விஷயங்களை ரிவைண்ட் பண்ணி அசை போட்டு நீங்க இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அற்புதமான நல்ல ஒரு உணர்வுகள் உங்களுக்கு உங்க மனக்குறந்து உங்க வாழ்க்கை துணைக்கும் ஏற்படும். மற்றபடி இன்னைக்கு நிறைய காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நினைச்ச காரியங்கள் சிலவற்றை வந்து நீங்க எப்பயும் எப்படி நீங்க ரிசல்ட்டுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ரிசல்ட்டோட நீங்க முடிக்க முடியும். எனவே சந்தோஷம் கூடும். வெற்றிகரமான ஒரு நாள். இந்த தினம் உங்களது கூட இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணை செய்வாங்க. எனவே வியாபாரிகளுக்கு நல்ல ஒத்துழைப்பு உண்டுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பிக்கை நீங்க எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்களோ அதை அப்படியே காப்பாற்றுவாங்க. அதனால உங்களுக்கு நம்ப நம்பிக்கை நண்பர்கள் மூலமாக வந்து அதிகமாக இன்னும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பான சில விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்கள் ஈடுபடலாம். வெற்றிகள் உண்டு சேரும். ஆரோக்கியத்தை மட்டும் நீங்க அலட்சியம் இல்லாமல் நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டுங்க. கூடுதல் விழிப்புணர்வோடு ஆரோக்கியத்தில் இருக்கிறது நல்லதுதான். இன்ஃபெக்ஷன் ஏதாவது வராமல் நீங்க பாதுகாத்துக் கொண்டீங்கன்னா அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக அது அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் இயல்பாகவே நீங்கள் சிக்கனமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கனம் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு வழிமுறைகளை உருவாக்கி தரும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளுங்க. சில பேர் புனித பயணங்கள் மேற்கொண்டு கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பக்தி நிறைந்த நாள், சிக்கனமா செயல்படுவீங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள்ல உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் வியாபார ரீதியாக உங்களுக்கு ஒப்பந்தங்கள் புதிதாக வந்து சேரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு அலுவலக பணிகளில் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு ஒப்பந்த பணிகள் கையில் கிடைக்கக்கூடிய அந்த தாமதங்களை விலகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆதரவு பெருகும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுமையான விஷயங்கள்ல நிறைய நீங்க ஈடுபடுவீங்க, ஆர்வமா செயல்படுவீங்க. நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல முன்னேற்றமும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து வேற லெவலில் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.